வணக்கம். மீடியா டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் இன்னர் வீல் கிளப் ஆப் கோயம்புத்தூர் விருட்சம் சார்பில் தாய்ப்பால் ஊட்டல் வாரம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி. கோவை மாவட்டம் கோவையில் முழுக்க முழுக்க பெண்களால் இயக்கப்படும் இன்னர்வீல் கிளப் ஆப் கோயம்புத்தூர் விருட்சம் சார்பில் கோவை திருச்சி ரோடில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தைகள் பெற்ற தாய்மார்களின் குழந்தைகளுக்கு புத்தம் புதிய ஆடைகள் மற்றும் புதிய கீசரையும் இன்னர்வீல் கிளப் ஆப் கோயம்புத்தூர் விருட்சம் சார்பில் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் திருமதி நிர்மலா, மாவட்ட தலைவர் ஜாக்ருதீன் அஸ்வின், வீணாபதி, ராதா பிரசாத், சாவித்ரி மற்றும் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் விருட்சம் தலைவி ரூபா சீனிவாசன், செயலாளர் ஜானகி பகவன், துணைத் தலைவி பிரியா வினோத், பொருளாளர் சில்பா சுதர்சன், எடிட்டர் நித்யா பிரதீப், ஐஎஸ்ஓ பிரவீனா மற்றும் உறுப்பினர்கள் காஞ்சனா ஆகியோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆர் எஸ் புரம் காந்தி பார்க் அருகில் உள்ள கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆர் கே பாய் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் விருட்சம் அமைப்பு சார்பில் இங்கு பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெற்று வரும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கர்ப்ப காலத்தில் தாய்மார்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும், அவர்கள் உடலை எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும் என்றும், எளிய முறையில் உடற்பயிற்சி எவ்வாறு செய்வது என்பது குறித்தும் யோகா பயிற்சியும் உடற்பயிற்சியும் வழங்கப்பட்டது. அப்போது ஆர்வமுடன் எளிய உடற்பயிற்சியும் யோகாவையும் கர்ப்பிணி தாய்மார்கள் கற்றுக்கொண்டனர். மேலும் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் விருட்சம் அமைப்பு சார்பில் வழங்கப்பட்ட யோகாவை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிராக்டிக்கலாக செய்து காட்டியதும், ஏழு மாதம் எட்டு மாதம் கர்ப்பிணியாக உள்ள தாய்மார்கள் எந்தவித சிரமமும் இன்றி இடுப்பை சுழற்றியும் தலை, கை, கால்களை யோகா முறையில் மேலும் கீழும் மற்றும் வலது இடது புறமாகவும் அசைத்து பயிற்சியை பெற்றது தாய்மார்களின் தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமைந்தது. மேலும் இந்நிகழ்வை திருமதி ரூபா சீனிவாசன் குழு மற்றும் அவரது ரூபா ஃபிட்னஸ் சென்டரில் கர்ப்பிணி பெண்களுக்கு யோகா பயிற்சி அளிக்கும் திருமதி ஸ்ரீ வைஷ்ணவி ஆகியோர் எளிய முறையில் உடற்பயிற்சியை செய்து காட்டினர். அதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி பெண்கள் பிரசவத்திற்கு பின்பு தனது குழந்தைக்கு எவ்வாறு தாய்ப்பால் கொடுப்பது என்பது குறித்து திருமதி காவ்யா கிரிதரன் கர்ப்பிணி பெண்கள் இடையே சிறப்புரை வழங்கினார். மேலும்
For inviting me for this wonderful event. So எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, breast importance of breast feeding. So breast feeding அப்படிங்கிறது, ஸோ ஃபஸ்ட் டைம் மதராக இருக்கட்டும், செகண்ட் டைம் மதராக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்னா பிரெஸ்ட் ஃபீடிங் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ தாய்ப்பால் அம்மாக்காகட்டும் குழந்தைக்காகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். So August one to seven ஆகட்டும், இல்லை இந்த மந்தே நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் வீக்காக நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் மந்த்தாக நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு தீம் வச்சு தான் நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வீக் இந்தோட பிரெஸ்ட் ஃபீடிங்கோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா closing the gap, breast feeding support for all. So யாருக்குமே அவ்வளோ சப்போர்ட் வந்து நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுற மதர்ஸ்க்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் வந்து போய் இது பண்ணுறதில்ல. ஸோ சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆஸ் அ ஃபர்ஸ்ட் டைம் ஆகட்டும் செகண்ட் டைம் மதருக்கு வந்து கண்டிப்பாக பிரெஸ்ட் ஃபீடிங் மதருக்கு வேணுங்க. ஸோ சப்போர்ட் யாரெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஆகட்டும், உங்கள் பார்ட்னர், இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் வந்து ஆஸ் அ பிரெஸ்ட் ஃபீடிங் மதருக்கு கண்டிப்பாக வேணும். குழந்தை பிறந்து first one to six months கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கறது ரொம்ப. ஸோ ஃபஸ்ட் டைம் மதராக இருந்தாலும் யாருக்குமே எனக்கு அவ்வளோவோ பால் வரது கிடையாது, சொட்டு சொட்டா தாங்க வருது. ஸோ இன்னைக்கு டெலிவரி ஆனால் ஈவினிங் நம்ம ஆனாலே சொட்டு சொட்டா தான் எனக்கு பால் வருதுங்க, இன்னுமே எனக்கு பால் வரல அப்படின்னு ஒரு தாட் எல்லாத்துக்குமே இருக்கும். அண்ட் இது சாப்பிட்டா பால் வருமா, சாப்பிட்ட உடனே டப்புன்னு நம்மளுக்கு மில்க் வருமான்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸும் இருக்காதுங்க. ஸோ நம்ம பேபி எடுத்து கரெக்டாக ஃபீடிங் லேட்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணி பேபி சக் பண்ண ஸ்டார்ட் கொடுத்தாதான் சக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோடனே நம்மளுக்கு ஃபீடிங் வந்து நல்லா இப்போ ஆகட்டும் ஆன் டியூரிங் ப்ரெக்னன்சி நம்மளுக்கு நிப்பிளுக்கு மேலே ஒரு பிம்பிள் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்காதுங்க. ஆஃப்டர் the delivery அப்படிங்கிறப்போ நிப்பிள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா பிம்பிள் மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ நம்ம கரெக்டாக லேட்சிங் கொடுத்தோம் அப்படின்னா ஸோ நல்லா ஸ்டிமுலேட் ஆகி நம்ம பிரெயினுக்கு போய் திருப்பி பால் சுரக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நார்மலாகவே எல்லாத்துக்கும் வரும். ஸோ யாருக்கும் பால் வரல அப்படிங்கிற விஷயமும் இருக்காதுங்க. ஸோ பால் கொடுக்கறனால குழந்தைக்கு வந்து என்னவா இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்துமா ஆகட்டும், சுகர் ப்ரெஷர் ஆகட்டும், ஒபிசிட்டி இது எல்லாமே வரது பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக தவிர்க்கலாம். இதுவே மதருக்கு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கேன்சர், பிரஸ்ட் கேன்சர் ஆகட்டும், சினைப்பை இந்த மாதிரி கேன்சர் கூட வரத்தை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். சில ஒரு நாற்பது வயசுக்கு வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்க, ஃபார்ட்டி இயர்ஸுக்கு மேலே போனோம்னா ஆஸ்டோபோரோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, எலும்பு தேய்மானம். ஸோ எலும்பு தேய்மானம் வராம கூட நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ற மதருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டாக இருக்குன்னா தாய்ப்பால் கொடுத்தோம்னா நம்ம அழகு கெட்டு போயிடும், ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து இங்கே இல்லைங்க. தாய்ப்பால் கொடுக்க கொடுக்க அழகு சேரதான் செய்யுமே தவிர அழகு வந்து கெடாது. எப்ப குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் கொடுக்குறப்பவும் நம்ம நல்லா கரெக்டா எடுத்து பிரெஸ்ட் ஃபீட் கொடுக்கணும். பிரெஸ்ட் எடுத்துட்டு போய் பேபிக்கு கொடுக்க கூடாது. ஸோ கரெக்டா ஒரு பொசிஷன்ல பின்னாடி நல்லா உட்காந்து பின்னாடி ஏதாவது குஷன் ஆகட்டும் பில்லோ ஆகட்டும் நல்லா சப்போர்ட் கொடுத்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேஸ்ல உட்காந்து கரெக்டா பாப்பா நல்லா உட்கார வச்சு நிப்பிள் நிப்பிளுக்கு மேலேயும் கருப்பா சொல்லுவாங்க அரியோலா, அதை வச்சுதான் நீங்க கொடுக்கணும். யாருக்குமே பொசிஷன் நம்மளுக்கு தெரியாது. பாப்பாவோட வாய் வந்து ரொம்ப குட்டியா தாங்க இருக்கு, என்னால வந்து உள்ள போக முடியல, பாப்பாவோட வாய்க்குள்ள வந்து பிரஸ்ட் போக முடியல அப்படின்னா we are you ஷேப்னு நம்ம சொல்லுவோம். ஸோ பிரஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்க ஷேப் வச்சு கரெக்டா ஒரு கையில வந்து பிரஸ்ட் வச்சுக்கணும், இன்னொரு கையில நீங்க பாப்பா வச்சீங்க அப்படின்னா கரெக்டா நீங்க மேல வச்சீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நடக்கும், பாப்பாக்கு நல்லா வந்து பிரஸ்ட்டும் உள்ள நிப்பிள் ஆகட்டும் நல்லா உள்ளவும் போக செய்யும்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முடிய தாராளமா தாய்ப்பால் கொடுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம இன்டேக்கும் நல்லா இருக்கணும். ஸோ இதுவே ரொம்ப சம்மர் சீசனா இருந்துச்சு அப்படின்னா தண்ணி கொடுக்கறதோ அந்த மாதிரி எதுவுமே குழந்தைக்கு கொடுக்க கூடாதுங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம பிரெஸ்ட் மில்க்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து இருக்கும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் அவ்வளோ சத்து கிடையாது. அதனால வந்து கவு மில்க் வந்து நான் ஒன் மந்த் டூ மந்த்லயே சேஞ்ச் பண்ணிக்கிறேங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. பட் அந்த கவு நம்ம மாட்டுக்கு இருக்கிறோட கான்ஃபிடென்ட் வந்து நம்ம மேல வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கும் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் ஆகட்டும், நம்ம மேல இருந்துச்சுன்னா நல்லா தாய்ப்பால் வந்து ஸோ மாடு வந்து நம்ம பால் கறக்குது, பட் என்ன சாப்பிடுது, பிளாஸ்டிக் சாப்பிடுதா என்ன சாப்பிடுதுன்னு நம்மளுக்கு கரெக்டா தெரியும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பால் குடிச்சாதான் பால் வருமான்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சினாரியோவும் இல்லைங்க. இப்போ மாடே நம்மளுக்கு வந்து பால் கறக்குதுன்னா பால் குடிச்சிங்களா இது பண்ணும் அந்த மாதிரி கிடையாது. ஸோ நம்மளுக்கு பால் ஃபார் ஹெல்த்தி டயட்டுக்கு நம்ம வந்து பால் வந்து எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு பர்சனலா ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேட்கலாங்க.
Very early in stage.
So எவ்வளோக்கு எவ்வளோ பால் பால் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பால் சுரந்துட்டே தான் இருக்குங்க.
டவுட் வரும்.
ஸோ ஏதாவது டவுட்ஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா டாக்டர்ஸ் கிட்ட கேளுங்க, will help யூங்க. Thank you, thank you so much.
நீங்க டெய்லி ரெகுலரா இது வந்து நீங்க எடுத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு ஒரு பேப்பர் தருவோம், அதுல இருந்தும் நீங்க எக்ஸசைசஸ் பார்த்து ரெகுலரா பண்ணலாம். டெய்லி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்க பண்றது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஓம் சாண்டிங்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்க கைகளை ஓகே இப்படி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கை வந்துட்டு லெஃப்ட், ஓகே ஓகே. உங்க மூச்சு அப்படியே மெதுவா மூச்சு உள்ள இழுத்துக்கோங்க. ஒன் மோர் டைம் எல்லாரும் சொல்லலாம். மூச்சு இழுங்க. Okay, okay, down, up, down, center, right, left, right, left, right, center, neck rotation. ஸ்லோவா மெதுவா உங்களோட நெக்கை ரொட்டேட் பண்ணுங்க.
கொடுத்துட்டு now opposite side போங்க. மெதுவா, ரொம்ப ஸ்லோவா பண்ண போறீங்க. One, two, three, four, five. Okay, next hip four, five,
Opposite.
two, three, four, five. Okay, three, four. இந்த காலை கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க.
அதுக்கு மேல இருக்க வேண்டாம், பத்து செகண்ட். அப்புறம் கொஞ்சம் அ- அடுத்த நாள் ஒவ்வொரு நாளும் இருபது செகண்ட். அப்புறம் மெதுவா எந்திரிச்சதுக்கு அப்புறம் நீங்க இன்னும் கொஞ்சம் டீப் ஸ்குவாட் பழகுறதுக்கு ஒரு சேர் ஒரு சேர் ஒரு சேர் மூச்சு மேல கவனம் இருக்கும், சரிங்களா? அப்புறம் டே ஜாஸ்தி ஆக ஆக முப்பது கவுண்ட்
எடுத்துட்டோம்னா இன்னும் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, இது ஒரு பத்து தடவை நீங்க பண்ணணும், சரிங்களா?
தள்ளி வச்சுட்டு.
அப்புறம் நம்ம ஸோ அந்த டைம்ல லைட்டா ஸ்ட்ரெச், ஆ கைகளை நீட்டிக்கோங்க. தலையில இவ்வளவு தூரம் நீங்க இப்படி காலை லைட்டா மடக்கி வச்சுக்கணும், ஓகேவா? ரெடி? கை நல்லா நீட்டுங்க. ஒரு பத்து செகண்ட் கவுண்ட் கொடுங்க எல்லாருமே. நீங்களே கவுண்ட். அம்மாக்கள் சொல்லுவாங்க வீடு கூட்டணும், வாக்கிங் பண்ணணும். அது மாதிரி இது ஒரு டெய்லி அரை மணி நேரம் அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் டாக்டர் வந்து ஏதாவது சொல்லியிருந்தா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அஞ்சு மாசம் டாக்டர் ஓகே உங்களுக்கு எல்லாம் செக்கப் ஸ்கேனுக்கு அப்புறம் நீங்க இதை பார்த்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? So thank you, thank you so much. ஆமா.
மேம் சொன்ன மாதிரி பத்து கவுண்ட் மட்டும் ஒரு ஃபோர் டேஸ் பண்ணுங்க. அப்புறமா மெது மெதுவாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்புறம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காக சத்து மாவு கொடுக்குறோம். அதெல்லாம் டெய்லி குடிங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. ஹெல்த்தி பேபியை இந்த உலகத்துக்கு கொண்டு வாங்க. ஃப்ரூட்ஸும் கொடுத்துருக்கோம். நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, சத்து மாவு குடிங்க, காய்கறிங்க நிறைய சாப்பிடுங்க.
மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க.
வச்சுக்கோங்க. மெடிடேஷன் பண்ணுங்க. மெடிடேஷனும் பண்ணலாம். இதெல்லாம் பண்ண முடியலன்னா கண்ணை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. பாட்டு கேளுங்க.
ஆமா, உங்களுக்கு மியூசிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, புக்கு படிங்க. நீங்க என்னெல்லாம் பண்றீங்களோ அது பேபிக்கு இப்போ நீங்க என்ன உங்க மூட்ஸ் அதெல்லாம் அந்த பேபிக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
காமா எதெல்லாம் பண்றீங்களோ.
ஆமா, நியூஸ் பேப்பர், நல்ல விஷயங்கள் அதை மட்டும் பாருங்க, சரிங்களா?
வந்து நியூஸ் பேப்பர்.
ஓகேங்க. செக்கப் அடிக்கடி வாங்க. டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதையும் கண்டிப்பா கேளுங்க, ஓகேங்களா?
தாய்ப்பால் ஊட்டல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இன்னர்வீல் கிளப் கோயம்புத்தூர் விருட்சம் அமைப்பின் தலைவி ரூபா சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். தாய்ப்பால் ஊட்டல் விழிப்புணர்வு குறித்து டாக்டர் பாரதி சிங் அறிமுக உரையாற்றி டாக்டர் பிரசில்லா ஆகியோருக்கு மரியாதை செய்தனர்.
அதன்பின் ஆர் கே பாய் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து மாவும் பழங்களும் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் விருட்சம் சார்பில் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்தி சேனலுக்கு இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் விருட்சம் மாவட்ட தலைவர் ரூபா சீனிவாசன், ஆர் கே பாய் நகர்ப்புற மருத்துவமனையின் மருத்துவர் டாக்டர் பாரதி சிங் மற்றும் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் விருட்சம் தலைவி ரூபா சீனிவாசன், காவ்யா கிரிதரன் ஆகியோர் சிறப்பு பேட்டியளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வந்து கேட்டு எல்லாம் பயிற்சி பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you.
Thank you. வணக்கம், என் பேர் ரூபா ஸ்ரீனிவாசன், இன்னர் வீல் கிளப் ஆப் கோயம்புத்தூர் Vriksham president. என் கூட இன்னைக்கு Janaki, secretary, treasurer Shilpa Sudarshan. August month breast feeding அவேர்னஸ்க்காக R K பாய் ஹாஸ்பிட்டலுக்கு நானும் இன்னைக்கு வந்திருக்கோம்.
Vanakkam. Uh, on the occasion of World Breastfeeding Week, in this full August month, we are celebrating it. As part of it, Inner Wheel uh, Club of Coimbatore Vriksham, in association with that, we have organized a World Breastfeeding Awareness Program at R K Bai Clinic under the leadership of Doctor Priscilla and in association with Doctor Bharti Singh, Bharti Women and Child Clinic. We have with us Kavya, lactation consultant, who also holds a Guinness Book of World Record in maximum breast donation, uh, breast milk donation. Uh, thank you, Doctor Priscilla, for uh, uh, providing us uh, the, with the venue and uh, We have reached to most uh, important uh, uh, patients to us. In the antenatal period itself, we gave uh, breastfeeding awareness to the patients so that they are well tuned and well informed. Rupa, our president, Inner Wheel Club of Coimbatore Vriksham, uh, to organize this meeting at R K Bai Clinic, Gandhi Park. Thank you so much.
Lactation professional and இந்த பிரஸ்ட் ஃபீடிங் வீக் மூலியமா இன்னர் கிளப் கோயம்புத்தூர் விருட்சம்ல ஆர்கேஎம்என்ஜிஎச்சி ஹாஸ்பிட்டல் வந்து நாங்க breast feeding awareness and importance வந்து நாங்க கொடுத்துருக்கோம். அண்ட் இது ஆன்டினேட்டல் பீரியடே கொடுக்கறனால ஸோ எல்லா மதர்ஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கான்பிடென்ட்டாகவும் சக்சஸ்ஃபுல்லான பிரஸ்ட் ஃபீடிங் வந்து சிக்ஸ் டு டூ இயர்ஸ் முடி கண்டிப்பா கொடுக்கலாம். அண்ட் ஃபேமிலி ஆகட்டும் அண்ட் பார்ட்னர்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக பிரஸ்ட் ஃபீட் பண்ற மதர்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
தாய்ப்பால் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திச் சேனலுக்காக புகைப்படம் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.